எல்லோருக்கும் இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சியா இருக்குது. Lanka Loop channel மறக்காம எங்களுடைய Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு எங்களுடைய நீங்க இணைஞ்சிருக்கணும்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம். வாங்க எபிசோடுக்கு போகலாம். பொதுவாக ஒரு ஜனநாயக நாட்டில் என்னெல்லாம் நடக்கும் அதெல்லாம் நம்ம நாட்டிலேயே நடந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் பாமர மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தானே இருக்கு இல்லையா? அது எப்படின்னா, ஒரு சிறிய மின்கட்டண நிலுவை வந்து ஒரு மாதத்துக்கு செலுத்தப்படாமல் இருந்தாலும் நிச்சயமாக அந்த வீட்டுக்கான மின் இணைப்பு துண்டிக்கப்படுறது பாமர மக்களுக்கு வழமையான ஒரு விஷயம். ஆனால் பிரபல அரசியல்வாதியாக அல்லது மிக பெரும் கோடீஸ்வரராக நாட்டினுடைய மிக பெரும் முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இப்படியான மின் துண்டிப்புகள் கிடையாது. 45 லட்சம் 50 லட்சத்தையும் தாண்டிய மின் கட்டண நிலுவைகள் அவர்களுடைய வீடுகளுக்கோ அல்லது மற்ற மற்ற வீடுகளுக்கோ அல்லது அவர்களுடைய நிறுவனங்களுக்கோ தொடர்ச்சியாக இருக்கும். ஆனாலும் அவர்களுக்கான மின் துண்டிப்புகள் கிடையாது. இருந்தாலும் புதிய அரசாங்கம் அதிரடியான நடவடிக்கையை தொடர்ச்சியாக மேற்கொள்கிறது. அதில் ஒரு பகுதியாக மிக முக்கியமான ஒருவருடைய வாசஸ்தலத்திலேயே கை வச்சிட்டாங்க. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பயன்படுத்தியதாக சொல்லப்படக்கூடிய வீரகெட்டிய பகுதியில் இருக்கக்கூடிய கால்டன் தோட்டத்துக்கான மின் இணைப்புகளை தான் இப்போ மின்சார ஊழியர்கள் துண்டிச்சிருக்காங்க அப்படின்ற செய்தி கிடைச்சிருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே முற்றுமுழுதாக அகற்றப்படும். அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஏனென்று சொன்னால் பாராளுமன்றம் கலைக்கப்படுது, அதனால் எல்லோருமே இந்நாள் பாராளுமன்றங்களாக தொடர்ச்சியாக இருக்க முடியாது. அவர்கள் எப்போதுமே பாராளுமன்றம் இடம்பெற்று தேர்வாகும் வரைக்கும் அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அரசியல்வாதிகள், சாதாரண பாமர பொதுமக்கள் மாதிரி அவர்கள் நடத்தப்படுவார்கள். அப்படியாக இருக்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அத்தனை சலுகைகளும் அகற்றப்படும் என்கின்ற அரசாங்கத்தினுடைய விடாப்படியான கொள்கையின் கீழ் தான் வீரகெட்டிய கால்டன் தோட்டத்துக்கான மின்சாரமும் இப்போ துண்டிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதனை யார் உறுதி செய்யறாங்கன்னா மின்சார சபையினுடைய வலஸ்முல்ல பிராந்திய அலுவலக அதிகாரி உறுதி செஞ்சிருக்காரு. ஏன்னா இப்போதான் எங்களுக்கு வேலை செய்யறதுக்கான தெம்பு கிடைச்சிருக்கு, அதுக்கான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. முதலெல்லாம் அப்படி கிடையாதுங்க. யாரோ ஒருவர் எங்களுக்கான அழுத்தத்தை கொடுப்பார், அந்த அழுத்தத்தின் மூலமாக எங்களுக்கு சரியான வேலையை செய்ய முடியாது. அவர்கள் சொல்வது போல தலையை ஆட்டிக்கொண்டு போவோம். ஆனால் இப்போது வேலையை சரியாக செய்வதற்கான வாய்ப்புகள் தொடர்ச்சியாக கிடைக்குது அப்படின்னு அவங்க சொல்லி இருக்காங்க. அந்த தோட்டத்துல 3 மின் கம்பிகள் மூலமான மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 2 மின் கம்பங்களை அகற்றி இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லி இருக்காரு. இதன் மூலமாக மிக முக்கியமான செய்தி என்னன்னா, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அல்லது பிரபல தொழிலதிபர்கள் யாராக இருந்தாலும் மின் கட்டண நிலுவை இருந்தால் துண்டிக்கப்படும் என்பதை அவர்கள் இவ்வாறான ஒரு செய்தி மூலமாக சொல்லி இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானதுன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், அத்தோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 35 பேர் இதுவரைக்கும் வர இருக்கின்ற பொது தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முதலாவது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி முடிஞ்சு தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நான் இனி எந்த தேர்தலையும் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, அதனோடு சேர்ந்து அமைச்சர்களாக இருந்த அலி சப்ரி, பந்துல குணவர்தன, சமல் ராஜபக்ஷ, அதே நேரத்தில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன உள்ளிட்ட பலரும் தேர்தலில் போட்டியிட மாட்டோம், ஓய்வு பெறப் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலர் தேர்தலை விட்டு மாத்திரம் கிடையாது, அரசியலே எங்களுக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. என்னன்னா அவங்க செய்யக்கூடிய ஊழல்களையும் அல்லது மோசடிகளையும் ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சிடும். தொடர்ச்சியாக நாங்கள் இதைத்தான் செய்ய போறோம், இருந்தாலும் இந்த அரசாங்கத்தின் மூலமாக நமக்கு இப்படியான வாய்ப்புகள் கிடைக்காது, நம்ம வாழ முடியாது, பினாமிகளாக இருக்க முடியாது, அதனால நம்ம அரசியலை விட்டு ஒதுங்குவோம்னு முடிவு செஞ்சுட்டாங்க போல இருக்கு. அதையும் தாண்டி மிக முக்கியமாக சிலர் தேசிய பட்டியல் மூலமாக, நேஷனல் லிஸ்ட் மூலமாக பாராளுமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு உத்தேசித்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா ஜனாதிபதி தேர்தலினுடைய தலைகீழான முடிவு. அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இலங்கையினுடைய மிக முக்கியமான ஜனாதிபதியாக, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தற்போது தேர்வாகி இருப்பது எல்லோருக்கும் பலத்த தலையிடி. அந்த தலையிடி ஓரிரு நாட்கள் கிடையாது, தொடர்ச்சியாக இருக்க போகிறது, வாழ்நாள் பூராக இருக்க போகிறது. அரசியலை கொண்டு நடத்துவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை. ஆதலால் இவ்வாறான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். அதிரடியான நடவடிக்கைகள் தொடரப்போகின்றன. நீங்களும் லங்கா லூப்போடு இணைந்து கொள்ளுங்கள்.